வரதட்சணை வந்து பணக்கார பொண்ணு வீட்டில் தான் பார்க்கறதாக பேச்சு இருக்கு பெண்கள் மத்தியில். அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா உதவி. இல்லை, வசதியான வீட்டில் பொண்ணு எடுக்கிற மாதிரி பேசுகிறாங்க. தவ்ஹீத் ஜமாத்து பொதுவாக தவ்ஹீத் வாதிகள் பெண்களே பேசுகிறாங்க. அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லா.
அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, வரதட்சணைலாம் வாங்கக்கூடாதுங்கிறீங்க, தவ்ஹீத் ஜமாத் ஆளுக்கு வந்து நல்ல பணக்கார வீட்லையே பார்த்து பொண்ணு எடுக்கிறாங்க, அது வந்து வரதட்சணை வாங்குறதானே அப்படிங்கிறாங்க. அதாவது தவ்ஹீத் ஜமாத்துங்கிறது நல்லா விளங்கிக்கிறோன்னு அமைப்பு ரீதியாக செய்கிறோம்ல, அதுதான் தவ்ஹீத் ஜமாத். தவ்ஹீத் ஜமாத்துடைய அமைப்பிலிருந்து செய்யக்கூடிய திட்டங்கள் இருக்குல்ல, அதுதான் தவ்ஹீத் ஜமாத். தவ்ஹீத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் போய் சினிமா கொட்டையில் நின்ட்டார், அதுக்கு தவ்ஹீத் ஜமாத்தை சொல்லலாமா நீங்க? அவர் தவ்ஹீத் ஜமாத்துக்கு தகுதியற்றவர்னு சொல்லணுமே தவிர, தவ்ஹீத் ஜமாத்துக்கார சினிமா கொட்டைக்கு போனால் நாங்களே போக சொன்னோம், ஆதரிக்கிறோம், போவதை நியாயப்படுத்துறோமா? தவ்ஹீத் ஜமாத்தில் உள்ளவனும் என்ன செய்வான்? ஒருத்தன் சினிமாவுக்கு போறவன் இருப்பான். தவ்ஹீத் ஜமாத்தில் உள்ளவனும் கள்ளத்தனமா வரதட்சணை வாங்குறவன் இருப்பான். இது என்ன மனுஷன் உண்டாக்குன ஜமாத்து? நாங்க வந்து அல்லா மாதிரி ஃபில்டர் பண்ணி மறைவான உள்ளத்தில் உள்ளதை நாங்கள் அறியவா முடியும்? அப்படி இருப்பான். தவ்ஹீத் ஜமாத்தில் இருந்துகிட்ட வாங்கின கொடுக்காதவன் இருப்பான். தவ்ஹீத் ஜமாத்தில் இருந்துகிட்ட ஒருத்தன் ஏமாத்தக்கூடியவன் இருப்பான். நான் முதல்ல சொல்றேன், கம்மியா இருப்பான், மற்றவங்களை விட கொஞ்சம் கம்மியா இருப்பானே தவிர, அவர் கம்பேர் பண்ணும்போது குறைவா இருக்கும்னு நாங்க சொல்றோமே தவிர, தனித்தனி நபர்களுடைய செயல்களை ஜமாத்துல சேர்க்கவே கூடாது. தனித்தனி நபர்கள் நாங்க ஆதரிச்சா தான் நாங்க இதை நியாயப்படுத்தணுமா? நீ வரதட்சணை மறைமுகமா வாங்கிக்க, நேரடியாக வாங்க நாங்க சொன்னோமா? அதையும் மேடை போட்டு கண்டிக்கிறோம். இந்த மாதிரி நீங்க செய்றீங்க, மறைமுகமா டௌரி கேட்குறீங்க, அது மாதிரி என்ன இருந்தாலும் நீங்க மாத்திக்கிறீங்கன்னு சொல்லத்தானே செய்யறோம். அப்ப ஜமாத்து கரெக்டாக சொல்லுகிறது. ஜமாத்துல இருக்கிற ஒத்த ரெண்டு பேர் ஏதாவது செஞ்சான்னு சொன்னா அவன் சரியில்லைன்னு சொல்லி உங்களுக்கு முந்தி நாங்க கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்க மேடை போட்டு இப்படிலாம் இருந்து தவ்ஹீத் ஜமாத்துல இருந்து பேரை கெடுக்காதீங்க என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அது ஜமாத்து மேல குற்றம் வராது. இது தவ்ஹீத் ஜமாத்துக்கு மட்டும் இல்ல, ஒரு தப்லீக் ஜமாத்துல உள்ள ஒரு ஆள் வந்து ஒரு வப்பாட்டி வச்சு மாட்டிக்கிட்டாருன்னு வைங்க, தப்லீக் ஜமாத்தை சொல்லலாமா? அந்த மனுஷன் சரியில்லைன்னு சொல்லுவோம். ஒரு எந்த ஜமாத்தில் உள்ளவனு கெட்டவங்க ஒருத்தர் இருக்க தானங்க செய்வான். ஒரு நல்ல ஜமாத்து நீங்க நினைக்கக்கூடிய ஜமாத்துல ஒருத்தன் ஃப்ராட் பண்ணிவிட்டான், அவன் சரியில்லைம்பீங்களா? அந்த ஜமாத்து சரியில்லைம்பீங்களா? தனித்தனி நபர்கள் செய்யற விஷயங்களை வந்து நீங்க செய்யக்கூடாது. ஜமாத்தின் மூலமாக செயல் திட்டமாக கொடுக்குறோம்ல, அது தப்பா இருந்தா தான் நீங்க என்ன செய்யணும், கேட்கணும். நாங்க வந்து அதை ஆதரிக்கவில்லை, பணக்கார வீட்டு பொண்ணா தேர்ந்தெடுத்துக்க, மறைமுகமா வாங்கிக்க, இது மாதிரியான இதை நாங்கள் ஊக்குவிக்கவில்லை என்பதை நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் தெளிவாக சொல்லி இருக்கிறோம்.